ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வந்து நிறைய பேர் வந்து சொல்லி இங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, முன்னோர்கள் படத்தெல்லாம் வந்து இங்க வைக்கக்கூடாது, இந்த இடத்துல வைக்கக்கூடாது அப்படின்னு பயமுறுத்துற மாதிரி சிலர்லாம் வந்து பளிச்சு பளிச்சுன்னு சொல்லுவாங்க, அப்படி அங்க இருக்கக்கூடாது, இதை செய்யக்கூடாது அப்படின்ட்டு. பட் லாஜிக்கா யோசிச்சு பார்த்தா அவங்க நம்மளோட அவங்கவுங்க வீட்டுல இருக்கிறவங்களோட முன்னோர்கள், அவங்க பேசிக்கா அவங்களோட லவ் அண்ட் பிளெஸ்ஸிங்ஸ்லாம் வந்து அந்த வீட்டுக்குள்ள இருக்கவே தான் செய்யும். எப்படி நீங்க வந்து இல்லாம போயிடும்? ஏன்னா உங்களோட முன்னோர்கள் உங்களை தானே லவ் பண்ணுவாங்க, அவங்களோட பிளெஸிங்ஸ் வந்து ஸ்ட்ராங்கா இருக்குமே நீங்க என்ன பண்ணீங்கன்னாலும். இது வந்து ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, வாஸ்து முறைகள் படி சில டைரக்ஷன்ஸ் வந்து சில விஷயங்களை வந்து பெருசா எடுத்து கொடுக்காது. நீங்க உங்களோட முன்னோர்களோட போட்டோ, இறந்தவங்களோட போட்டோ உங்களோட வீட்டுல வச்சிருக்கீங்கன்னா அந்த இடத்துல வந்து நல்ல ப்ராஸ்பெரிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கும், அந்த வீட்டுல இருக்க குடும்ப நபர்களோட ஹாப்பினஸ் வந்து நல்லா வளர்றதுக்குமே வந்து ரொம்ப அருமையான மாற்றங்கள் வந்து அந்த இடத்துல நடக்கும். இது முன்னோர்கள் படம் வச்சிருந்தீங்கன்னா இதுதான் நடக்கும். ஸோ இது எந்த இடத்துல எல்லாம் வைக்க கூடாது அப்படின்றத நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். இப்ப வந்து நீங்க பூஜா ஷெல்ஃப்ல வந்து வைக்க கூடாது அப்படின்னா, நீங்க சாமி படம்லாம் வச்சிருக்கீங்கல்ல, சாமி படத்து கூட சேர்த்து வைக்க கூடாது பூஜை ரூம்ல. சோ இப்ப உங்களோட பூஜை ரூமே நல்லா பெருசா வச்சிருக்கீங்க, கிழக்கு நோக்கி வந்து உங்களோட சாமி படங்கள்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த பூஜை ரூம்குள்ள சவுத் டைரக்ஷனை நோக்கி நீங்க வந்து உங்களோட முன்னோர்களோட படத்தை வைக்கலாம். அதாவது நீங்க சவுத் டைரக்ஷனோட நோக்கி வைக்கணும் அப்படின்னா நார்த்ல பிளேஸ் பண்றீங்க, ஸோ சவுத்தை பார்த்த மாதிரி இருக்கும். அதுக்கு பக்கத்துல வந்து வேற எந்த சாமி படங்களும் இல்லாம இந்த மாதிரி பொசிஷன்ல உங்களோட பூஜை ரூம்ல வந்து முன்னோர்கள் படம் வைக்கலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, முன்னோர்கள் படத்தை வந்து எப்பவுமே வந்து ஹேங்கிங்ல வைக்கக்கூடாது. ஆணி அடிச்சு தொங்க விடுறது இருக்குல்ல, அந்த மாதிரி தொங்குற மாதிரி வைக்கக்கூடாது. நீங்க வந்து பிளேஸ் தான் பண்ணணும். அதாவது ஒரு ஷெல்ஃப் இருக்கு அப்படின்னா ஃப்ரேம் போட்டு அதுல வந்து வைக்கணும். அதே மாதிரி நீங்க போற பக்கம்லாம் எல்லா பக்கமுமே வந்து மல்டிபிள் பிளேஸ்ல வந்து போட்டோஸ் வைக்கிறதும் கரெக்ட் கிடையாது. அவங்களுக்குன்ற இப்ப வந்து அவங்க இறந்துட்டாங்க, அது ஒரு டிபார்ட்டட் சோலுக்கு மேல அந்த லவ் அண்ட் பிளெஸ்ஸிங்ஸும் சரி, அவங்க மேல நம்ம கொடுக்குற ரெஸ்பெக்டும் சரி, சில ப்ராப்பரான விஷயத்த வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ நிறைய பக்கம் வைக்கக்கூடாது, சில இடத்துல வைங்க. அது வந்து ஆணி அடிச்சு தொங்கக்கூடாது. ஆஹ் ஒரு பிளேஸ் மாதிரி வச்சிருங்க, ஃப்ரேம் போட்டு ஷெல்ஃப் மாதிரி, ஒரு கண்ணாடி ஷெல்ஃபோ எங்க எங்க வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல ஒரு ஷெல்ஃப் போட்டு அந்த மாதிரிலாம் நீங்க வச்சிடலாம். அதுக்கு மேல வந்து எப்போ நீங்க வந்து முன்னோர்கள் படம் வச்சீங்கன்னாலும் சரி, நம்மளை வந்து நம்மளை தாண்டி தான் இருக்கணும். அதாவது ஒரு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இல்லைன்னா செவன் ஃபீட்டுக்கு மேலதான் வந்து பிளேஸ் பண்ணணும். நீங்க எப்போ அவங்கள பாத்தீங்கன்னாலும் ஒரு ரெஸ்பெக்டோட கீழே இருந்து மேலே இப்படி அண்ணாந்து பார்த்து கும்பிடுற மாதிரி தான் இருக்கணும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதே மாதிரி எந்த இடத்துல வந்து வைக்கலாம், கரெக்டான ப்ராப்பரா வைக்கக்கூடிய பிளேஸ் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா தென்மேற்கு டைரக்ஷன். ஸோ இந்த தென்மேற்கு டைரக்ஷனும் சரி வடமேற்கு டைரக்ஷனுமே சரி நீங்க வைக்கலாம். ஏன் தென்மேற்கை வந்து நம்ம சொல்றோம் அப்படின்னா வாஸ்துல வந்து ராகுவையும் வந்து ராகுவோட டைரக்ஷனும் சரி, ராகு மூலைன்னு சொல்லுவோம் தென்மேற்க. ராகுவும் சரி முன்னோர்களோட விஷயத்துக்காக தான் நம்ம ராகு பகவானையும் சொல்லுவோம். ஸோ இந்த டைரக்ஷன்ல தென்மேற்குல நீங்க உங்களோட முன்னோர்கள் படத்தை வந்து வச்சு வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி தென்மேற்குல நார்மலா வாஸ்துல பார்த்தோம்னா வந்து அந்த இடத்துல பெட்ரூம் வரும். பட் பெட்ரூம்குள்ள வந்து வைக்கக்கூடாது. மேரிடான கப்பல்ஸ் இருக்கா பெட்ரூம்ல வந்து வைக்கக்கூடாது. பெண்கள் வந்து பூ படைஞ்சிருக்காங்க, பெரிய பொண்ணுங்களா இருக்காங்கன்னா அந்த ரூம்ல வந்து முன்னோர்கள் படத்தை வந்து வைக்கக்கூடாது. அப்படி அந்த மாதிரி தென்மேற்குல அங்க வைக்க முடியல அப்படின்னா உங்களோட ஹால்ல தென்மேற்கு டைரக்ஷன்ல நீங்க வந்து அவங்க படத்தை வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து அந்த கரெக்டா வாஸ்துப்படி நீங்க பார்த்து அவங்க முன்னோர்களோட படத்தை வச்சு வழிபாடு பண்ணிட்டு வரப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ்ல வந்து உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத நீங்க உணர முடியும். உங்களோட லைஃப்ல நீங்க செய்யற சில செயல்கள்ல உங்களோட வீட்டு குடும்ப நபர்களுக்குள்ள வந்து அந்த ஹாப்பினஸ்ல இதுல எல்லாம் வந்து நான் ரொம்பவே நல்லாவே சென்ஸ் பண்ண முடியும். ஸோ நீங்க இந்த மாதிரி வேற ராங்கான பிளேஸ் டைரக்ஷன்ல வந்து இத்தனை நாள் வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இது ஒன்றும் பெரிய விஷயமும் கிடையாது. ஒரு சின்ன ஒரு சேஞ்சஸ் சேஞ்சஸ் தான். அது பண்றப்போ நமக்கு சேஞ்சஸ் வரும்ன்றப்போ நீங்க கொஞ்சம் இந்த டைரக்ஷன் மாத்தி வச்சு பாருங்க, நல்ல மாற்றங்கள் குடும்பத்துல தெரியும். Thank you.